மனுஷனை வந்து குரான் வந்து கண்ட்ரோல் பண்ணுது, ஒரு அதிகாரம் பண்ணுது. என்ன சொல்லுது? இப்போ இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் நீ செய்யக்கூடாது, இதெல்லாம் உன் கடமை, நீ செஞ்சு ஆகணும், செய்யலைன்னா கேட்பேன், இதெல்லாம் நீ செய்யக்கூடாதவை, இதை செஞ்சேன்னா கேட்பேன். நான் போட்ட கடமைகளை, நான் போட்ட உத்தரவுகளை செயல்படுத்தலைன்னா உன்னை குற்றம் பிடிப்பேன். நான் தடுத்த விஷயங்களை நீ செயல்படுத்தும் போது நான் உன்னை குற்றம் பிடிப்பேன். செஞ்சாலும் கேட்பேன், செய்யலைனாலும் கேட்பேன். அல்லாஹ் வந்து அதிகாரம் பண்றான். அப்ப இந்த அதிகாரம் மனுஷனுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அவனுக்கு என்ன தோணுது? அல்லாஹ் ஏன் என்னை அதிகாரம் பண்றான் அப்படின்னு தோணுது. நான் ஏன் அவனை இது பண்ணும்? அப்ப அல்லாஹ் சொல்றான், உன்னை மட்டும் நான் ஆர்டர் போடல, நான் மாஞ்செடிக்கு ஆர்டர் போட்டிருக்கேன், தென்னை மரத்துக்கு ஆர்டர் போட்டிருக்கேன். இருக்கா இல்லையா? ஒவ்வொன்றுக்கும் ஒரு சட்டத்திட்டத்தின்படி தானே வாழுது. பாலைவனத்தில் வச்சா தென்னை மரம் வருதா? வர மாட்டேங்குது. ஆனா ரொம்ப தண்ணி டிமாண்ட் எங்க? பாலைவனத்தில் தான். ஆனா தென்னை மரம் அங்க வச்சா வர மாட்டேங்குது. அப்போ சட்டத்திட்டம் அல்லாஹ் ஒவ்வொரு செடிக்கும் இருக்கான். ஒரு செடிக்கு வழிகாட்டுதல் இருக்கா இல்லையா? தென்னை மரத்துக்கு வழிகாட்டுதல் இருக்கு, மாமரத்துக்கு வழிகாட்டுதல் இருக்கு, பனை மரம், லொட்டு லொசுக்கு நீங்க எல்லா மரமும் ஆட் பண்ணிக்கங்க, பேரிச்ச மரம், எல்லாத்துக்கும் அல்லாஹ் வழிகாட்டுறான். எல்லாத்துக்கும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. சில மரத்துக்கு தண்ணி அதிகம் போடணும், சில மரத்துக்கு தண்ணி கம்மியா காட்டணும், சில மரம் நெருக்கமா நடலாம், சில மரம் கேப் விட்டு நடணும். விவசாயம் கூட பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாது. விவசாயம் பார்த்தேன்னு வச்சுக்கோ, பட்டம்பாங்க, இந்த பட்டத்துல போடணும், இது போடணும், இந்த பட்டத்துல அது போடணும். மாத்தி போட்டீங்கன்னா அந்த பருவம் தவறி நீங்க போட்டீங்க அப்படின்னா அந்த செடி கொடிகள்லாம் வந்து கம்மியா இருக்கு. கரெக்டா வெயில் காலத்துல தர்பூசணி பழம் வருது. இது மாதிரி எல்லாமே அல்லாஹ்வுடைய செட்டப் படி தான் இயங்குது. அப்போ இருக்கிறதுலயே படைப்புகள்ல இவங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டுதல் இருக்கு, ஒரு தீன் இருக்கு, ஒரு பாதை இருக்கு, அதுக்கு ஒரு கைட்லைன் இருக்கு. மனுஷனுக்கு இருக்கணுமா கூடாது? மனுஷனுக்கு இருக்கணும். அதுதான் அல்லாஹ் சொல்றான். அப்புறம் எங்க நீங்க வழி தவறி போறீங்க, எங்க திசை மாறி போறீங்க, எங்க டைவர்ட் ஆறீங்க? அறிவுடைய தொடக்கத்தை சரியா கண்டுபிடிச்சிட்டீங்க. அல்லாஹ் சொல்றான். இதுல ஏன் குறைஷிகளை பார்த்து அல்லாஹ் கேட்கறான் அப்படின்னா, அல்லாஹ் வந்து தன்னுடைய ஒரு ரசூலை வந்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறைஷிகள்கிட்ட அனுப்புறான். அனுப்பி அல்லாஹ் என்ன சொல்றான்? இனிமே நான் சொல்ற வழிகாட்டுதல் படி நீங்க நடங்க, நான் கொடுக்கிற வழிகாட்டுதல் என்னுடையது கிடையாது, அல்லாஹ்வுடையதுங்கிற. இப்போ இவங்க என்ன சொல்றாங்க? இது என்ன புதுசா இருக்கு அப்படிங்க. அதுதான் ரசூல்லா என்ன சொல்றாங்க, இது புதுசு கிடையாது. தென்னை மரத்துக்கு யார் வழிகாட்டுறானோ அவனே தான். நீங்க எல்லாம் பாக்குறது இல்லையா? அப்ப அவங்க கிட்ட கேட்கறான் அல்லாஹ், இதெல்லாம் யாரு செய்கிறா? இப்பணிகள் அனைத்தையும் செய்கின்றவன் அல்லாஹ் தான். இதை இவங்க மறுக்கல. குறைஷிகள்கிட்ட ஏன் இந்த ஆர்குமெண்ட் வந்து அல்லாஹ் வைக்கிறான் அப்படின்னா, பேரிச்ச மரத்தை யாராவது படைச்சா அப்படின்னு கேட்டா குறைஷிகள் என்ன சொல்றாங்க? அல்லாஹ் சொல்றாங்க. திராட்சை கொடியை யார் படைச்சான்னு கேட்டா யாருன்னு சொல்றாங்க? அல்லாஹ்னு சொல்றாங்க. ஒட்டகம் யார் படைச்சா? அல்லாஹ். ஒட்டகம் யார் பேச்சு கேட்கும்? அல்லாஹ் பேச்சு தான் கேட்குது. அது சுமந்துக்குது. அதுக்கு என்ன தேவையா மேல இவ்வளவு பெரிய லோடு போட்டுக்கணும்ட்டு? லோடு வச்சேன்னா ஒரு ஜெர்க்கு கொடுத்துச்சுன்னா என்ன ஆகும்? என் மேல ஏடா லோடு வைக்கிறேன்னு பிடிச்சி ஒரு தள்ளு தள்ளி விட்டு 4 அப்பு அப்பிச்சுன்னா அதோட காலில் ஒரு அப்பு அப்பிச்சுன்னா நமக்கு மூஞ்சி நிக்குமா? ஒரு ஒட்டகம் அப்பிச்சுன்னு வச்சுக்கோ, இனிமே வாழ்க்கையில ஒட்டகத்தை பார்த்தா தெரிச்சு ஓடணும், ஒட்டகத்தின் பக்கமே போக மாட்டோம். அதுதான் அல்லாஹ் சொல்றான். எல்லாருக்கும் ஒரு கைட்லைன் இருக்கும்போது நீங்க ஏன் வழி மாறி போறீங்க? எங்க திசை மாறி போகிறீர்கள்?